நண்பர்களே நமஸ்காரம். திருச்செங்கோட்டில் கடந்த ஒரு வாரமாக வெயில் கொளுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி பாருங்கள், வியாழக்கிழமை ஏப்ரல் 3ஆம் தேதி காலை 6:30 மணி முதல் இப்போ மணி 6:45 ஆகுது. பாருங்கள், மழை பிச்சுக்கிட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கு. அதாவது அதிக மழை இல்லைனாலும் அப்படியே பூந்தூவலாக நல்லா பெஞ்சிட்ருக்கு. ஊரே ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க, அம்சமாக இருக்குது. பாருங்கள், காலையில் மழை பெய்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அப்படியே ஊருக்கே ஏசி போட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான மழையை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அது இந்த வெயில் காலத்தில், இந்த கோடையில் வந்து இந்த மழை வந்து உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஊருக்கே ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க, அப்படியே சில்லுன்னு இருக்குது. நம்ம மல்லிகைப்பூ செடி நல்லா பூத்துருக்கு.